வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பதவியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். குழந்தைகள் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. மே மாசத்துக்கு மேலேருந்தே டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தியாகும். உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம், உங்களுடைய தரத்தை உயர்த்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டுக்கான நியூ இயர் ராசி பலன்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year 2025 to all Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும். இந்த புத்தாண்டு முதல் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31 2025க்குள்ளார உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். viruchiga rasi. அன்பிற்குரிய viruchiga rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பதவியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடையக்கூடிய வகையில இந்த வருஷம் குரு செவ்வாய் சம்பந்தம்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் சரி, குழந்தை பாக்கியம் ஏற்பட்டவர்களுக்கும் சரி அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் இந்த வருஷம் மார்ச் மாசத்திலிருந்து குழந்தைகளிடம் திடீர்னு மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகள் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. படிக்கிற விஷயத்துல அந்த குழந்தைகளிடம் மாற்றம் தென்பட்டால் அவர்களுடைய அன்றாட நடவடிக்கைகளை கவனத்தில் கொள்வது அவசியமான ஒன்று. நீங்க உடனே காதல் விஷயமா இருக்கு அப்படி கிடையாது. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகுது. இந்த வருஷம் மே மாசத்துக்கு மேலேருந்தே டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகும். ஐந்தாம் வீட்டு அதிபதி சனி பார்வையில் இருப்பார் மே மாசம் வரைக்கும். அதுக்கப்புறமா தான் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகும். அதுவரை பொறுமையா இருக்கிறது நல்லது. எட்டாம் இடத்திற்கு செவ்வாய் குரு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் அங்க இருக்காரு. அந்த சமயத்துல உங்களுக்கு குருமங்கள யோகம் ஏற்படுகின்ற பொழுது உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளும் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் மே மாசத்துக்கு மேல. ஸோ மே மாசத்துக்கு மேல உங்க லைஃப்ல ஒரு பெரிய பாசிட்டிவ் சேஞ்ச் இருக்கு. நீங்க உடனே கேட்கலாம், அப்ப ஜனவரி டு மே நாங்கள் கஷ்டப்படணுமா அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம், உங்களுடைய தரத்தை உயர்த்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும் மே மாசம் வரைக்கும். அதே சமயம் பதவி சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வருஷங்கிறது உங்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய ஆண்டு, பண பலத்தை தரக்கூடிய ஆண்டு, வாக்கு சாதுரியத்தை தரக்கூடிய ஆண்டு, செல்வாக்கை தரக்கூடிய ஆண்டு, ஆரோக்கிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்றான்னு நிறைய விஷயங்களை சொல்லலாம். இந்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில விருச்சிக ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் மற்றும் உத்தியோகஸ்தர்களுக்கு வருமானத்திற்கு குறைவில்லாத ஆண்டாக இருக்கும். அதுவும் குறிப்பா மே மாசத்துக்கு மேல, ஆகஸ்ட் மாசத்துக்கு மேல திடீர் அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய யோகம் ஏற்படும். அதற்கு அதிர்ஷ்ட காற்றுன்னா லாட்டரியில பணம் வரலாம், கேம்பிளிங்ல பணம் வரலாம், ஷேர் ட்ரேடிங்ல பணம் வரலாம், புதையல்ல பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு பணமாக வந்து கொட்டக்கூடிய யோகம் ஏற்படும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் யாராவது ஒருத்தர் நான் ஃபாரின் போகிறேன், என்னோட ஒரு கால் கிலோ தங்கத்தை நீ வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு போவாங்க. அதை நீங்கள் ரொட்டேட் பண்ணி பண பலத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 2025 அப்படிங்கிறது வந்து விருச்சிக ராசிக்கு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உத்தியோக மேன்மை, பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், பெரிய மனிதர்களின் பாராட்டுதலை பெறுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகளின் செயல்பாடுகளில் திடீர் குதர்க்க எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி 5ஆம் இடத்துக்கு போறாரு. தவறான எண்ணங்கள் தான் தேவையில்லாத மன கட்டுப்பாடுகளை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதனால குழந்தைகளை கண்காணிப்பது அவசியமான ஒன்று. நீங்க வேலையில இருக்கிறவராக இருந்தால் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயம் மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்துல ராகு கேது உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறதுனால தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வெளி உணவை சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. இந்த வருஷத்திற்கு உண்டான பரிகாரம் 2025ஆம் ஆண்டுக்கான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்க குலதெய்வ வழிபாடு பண்றது மட்டும் இல்லாம குரு வழிபாடு செய்ய வேண்டும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாட்டு நீங்க வாரா வாரம் செய்யணும். முடிஞ்சதுன்னா திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை, சனிக்கிழமை வரை அதை பண்ணிட்டு வாங்க. இதை செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், பணபலம் அதிகரிக்கும், குடும்பத்துல புதிய உறவுகளின் வருகை காரணமாக குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, இல்லை திருமணமாகி புதிய உறவுகள் வருது, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது வழிபாடு. ராகு கேதுவை நீங்க குரு ஸ்தானத்துல வச்சு வழிபடணும். ஆனா குருவுக்கு உண்டான மரியாதையும் சேர்த்து கொடுக்கணும். வயது முதிர்ந்த குருமார்களை நமஸ்கரித்து வாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு ஏற்படுகின்ற வருமான குறைபாட்டிலிருந்தும் நஷ்டத்திலிருந்தும் உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு குரு வழிபாடு மட்டுமே சுபிக்ஷத்தை தரும். இதுல இந்த வருஷத்துல மற்ற கிரக பயிற்சிகள்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு போவாரு. மறுபடியும் வக்கரகதியில நேர்கதியில அவரு கடகராசிக்கு வருவாரு. அதே சமயம் இந்த வருஷத்துல குருவுடைய அதிசார பயிற்சின்னு இருக்கு. குருவுடைய அதிசார பயிற்சி அக்டோபர் 19 முதல் நவம்பர் 11 வரை குரு வந்து கடகராசிக்கு போயிட்டு வருவாரு. கடகராசிக்கு போயிட்டு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு மறுபடியும் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வருவார். இந்த கிரக பயிற்சிகள் அனைத்தையும் கொண்டுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலாபலன்களை சொல்ல போறோம். 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை கேட்டு மகிழ்ந்தவர்கள், சங்கடப்பட்டவர்கள், கோபப்பட்டவர்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆராய்ந்து கொள்வது நல்லது. உடனே அடுத்த வார்த்தை உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? இந்த ஆள் வந்து தனக்கு பிஸ்னஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. பிஸ்னஸ் எனக்கு பார்க்கலீங்க, நீங்கள் எந்த ஜோசியத்தை வேணால் கேட்டுக்கோங்க, என்கிட்ட வரணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட வரணும், அட்வைஸ் கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்களை கேட்டு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், உங்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் அதிகரிக்க வேண்டும், சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும், ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், பணபலம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.